என் வாழ்க்கையில் எல்லாமே இருளடைந்து விட்டது, தெய்வம் என்று ஒன்று இல்லவே இல்லை, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், எனக்கு ஏன் கடவுள் இப்படி ஒரு தொல்லையை தருகிறார், என்னுடைய மகள் ஏன் என்னை மதிக்க மறுக்கிறாள், ஏன் என் மனைவி என்னிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாள், இதோ என்னுடைய குப்பையை நான் கீழே இறக்கி வைத்து விட்டேன், உன் மனதில் இருக்கிற குப்பைகளை உன்னால் கீழே இறக்கி வைக்க முடியுமே ஆனால். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற செய்தி மிகவும் அவசியமானதும் தவிர்க்க முடியாததுமான செய்தி என்கின்ற ஒரு குறிப்போடு நான் துவங்குகிறேன். மனநோய் என்றால் என்ன என்பது நம்மில் பலருக்கு தெரிவதே இல்லை. நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அழுக்கு துணியோட நீண்ட தாடி வளர்த்து கொண்டு குளிக்காமல் ஒரு குப்பை பையை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு செல்லுகிற ஒருவனுக்கு மனநோய் இருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லது சாலை ஓரத்துல உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு ஆளை, அழுது கொண்டே இருக்கிற ஒரு நபரை, கற்களை வீசி கொண்டிருக்கிற ஒரு நபரை, பார்க்க சகிக்காத ஒரு நபரை மனநோய் பிடித்தவர் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உளவியல் என்ன சொல்லுகிறது என்றால், எப்படி ஒரு மனிதனுக்கு தலைவலி வருகிறதோ, உடல் வலி வருகிறதோ, காய்ச்சல் வருகிறதோ, ஜலதோஷம் வருகிறதோ, அதுபோல் ஒரு மனிதனுடைய உடலில் எண்ணில் அடங்காத நோய்கள் என்று மருத்துவம் சொல்லுகிறதோ, அதை போலவே உடல் சார்ந்த நோய்களுக்கு இணையாக மனம் சார்ந்த நோய்களும் இருக்கின்றன என்று சொல்லுகிறது. என்னை யாரோ பின்தொடர்வது போல் இருக்கிறது, நான் இன்று கீழே விழுந்து விடுவேனோ என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது, என்னை கொலை செய்வதற்கு யாரோ முயற்சிக்கிறார்கள், என் வாழ்க்கையில் எல்லாமே இருளடைந்து விட்டது, தெய்வம் என்று ஒன்று இல்லவே இல்லை, தெய்வம் இருந்திருந்தால் நான் இந்த கதிக்கு ஆளாகி இருப்பேனா என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதற்றத்தோடு இருக்கிறார்களே, அந்த பதற்றமே ஒரு மனநோய் என்றுதான் மருத்துவம் சொல்லுகிறது. இந்த மனநோயை நாம் எப்படி போக்குவது என்றால் பாரதி நமக்கு ஒரு வழி காட்டுகிறார். பாரதிக்கு குருவாக குள்ளச்சாமி என்று ஒரு சாமியார் இருந்தார். நாம் இப்பொழுது இன்றைக்கு பேசுகிறோமே மனநோய் படைத்தவர்கள், அப்படியான ஒரு தோற்றத்தின் கதாநாயகனாகத்தான் அந்த குள்ளச்சாமி இருந்தார். அந்த குள்ளசாமி குளிக்காத உடம்பை போன்ற ஒரு உடம்போடு, பெருத்த தாடியோடு, கையிலே ஒரு குப்பை பையோடு போய்கொண்டிருக்கிறார். ஆனால் மிகச்சிறந்த தத்துவங்களையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் உபதேசிக்கிற ஒரு சாமியார் என்பதை பார்த்த மாத்திரத்திலேயே பாரதியார் புரிந்து கொள்ளுகிறார். பாரதியார் அவரிடத்தில் கேட்டார், சாமி, நீங்கள் மிகப்பெரிய மனிதர் என்பது எனக்கு தெரிகிறது, ஆனால் நீங்கள் ஏன் இந்த குப்பையை தோளிலே சுமந்து கொண்டே இருக்கிறீர்கள் அது கொஞ்சம் ஏற்புடையதாக இல்லையேன்னு தயங்கி தயங்கி சொல்றார். குள்ளச்சாமி என்ன செய்தார் என்றால், அதுதான் இன்றைக்கான கருத்து நண்பர்களே. குள்ளச்சாமி என்ன செய்தார் என்றால், தன் தோளில் இருந்த அந்த குப்பை பையை எடுத்து கீழே தரையிலே வைத்துவிட்டு பாரதியாரை பார்த்து சொன்னார், இதோ என்னுடைய குப்பையை நான் கீழே இறக்கி வைத்து விட்டேன். உன் மனதில் இருக்கிற குப்பைகளை உன்னால் கீழே இறக்கி வைக்க முடியுமே ஆனால் அதுதான் உனக்கு நான் தருகிற உபதேசம் என்று சொல்லாமல் சொன்ன பொழுது பாரதியினுடைய கண்களிலிருந்து வந்த கண்ணீரிலே அவருக்கு ஞானம் வந்தது என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் மனநோய் என்று நாம் பிறரை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, நமக்குள்ளே ஒரு மனநோய் இருக்கிறது. அந்த மனநோய் என்பது என்னவென்றால், வள்ளுவர் அழுக்காறு என்கின்றார், ஔவையார் தான் என்கிற அகம்பாவம் என்கிறார். வள்ளுவன் இன்னும் ஒரு படி மேலே போய் பிறருக்கு உதவாத மாந்தரெல்லாம் மனநோய் படைத்தவர்கள் என்று சொல்லுகிறார். இந்த மனநோயை எப்படி ஒழிப்பது என்றால், நாம் வாழ்கிற வாழ்க்கை முறையிலே இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது என்கின்ற உயரிய சிந்தனையை கருக்கொள்ளாக கருத்தாக்கமாக கொள்ளுகிற பொழுது ஏற்படுகிறது. நான் இப்படி சொல்லுகிறேன், வானம் வரை பறந்து செல்கிற ஒரு பறவைக்கு மீண்டும் தன்னுடைய கூட்டிற்கு திரும்ப முடியவில்லை என்றால், பறக்கிற ஆற்றலை அது மறந்து விடுகிறது என்றால், அது சிந்திப்பதினாலே எந்த பயனும் இல்லை. கீழே விழுந்து அது மரணத்தை அடைய வேண்டியதுதான். மனநோய் என்பது அப்படித்தான். நீங்கள் மிக வேகமாக வாழ்க்கையில உயர்ந்து விட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். நடந்து சென்று கொண்டிருந்த ஒரு மனிதன் மிதிவண்டிக்கு ஆசைப்படுகிறான். மிதிவண்டிக்கு ஆசைப்படுகிற ஒரு மனிதன் இருசக்கர வாகனத்துக்கு ஆசைப்படுகிறான். இருசக்கர வாகனத்துக்கு ஆசைப்படுகிற மனிதன் நாலு சக்கர வாகனம் ஓட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அதன் பிறகு அவன் தனக்காக ஒரு வீடு வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அந்த வீடு கிடைத்த பிறகு அது அரண்மனையாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அதன் பிறகு யாரிடத்திலும் இல்லாத மாளிகையாக அது இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அழகுக்காக ஒரு நகை வாங்க ஆரம்பித்து புன்னகையை இழந்து பல பொன்னகைகளை தன்னுடைய பெட்டகத்திலே புதைத்து வைக்க ஆரம்பிக்கிறான். பிற்காலத்தில் எதுவும் அற்றவனாக அவன் நோய்வாய்ப்படுகிற பொழுது, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், எனக்கு ஏன் கடவுள் இப்படி ஒரு தொல்லையை தருகிறார், எனக்கு ஏன் இந்த நோயை தருகிறார், நான் ஆசையாய் வளர்த்த மகன் ஏன் என்னை விட்டு ஓடி போய்விட்டான், என்னுடைய மகள் ஏன் என்னை மதிக்க மறுக்கிறாள், ஏன் என் மனைவி என்னிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாள், என்னை விட்டு போன சுற்றம் எங்கே என்கின்ற கேள்விகளை எல்லாம் ஞானம் வந்தது போல் எழுப்புகிறீர்கள் என்றால் நீங்கள் மனநோயிலிருந்து விடுபட துவங்கி இருக்கிறீர்கள். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன், காலம் கடந்து சிந்திப்பதற்கு முன்பாக கையிலே, உங்கள் கையிலே திறன் இருக்கிற பொழுது, உங்கள் காலிலே நடப்பதற்கான வலு இருக்கிற பொழுது நீங்கள் கண் கொண்டு பாருங்கள். தெய்வம் என்று ஒன்று உள்ளது. அந்த தெய்வத்திற்கு மதங்கள் இல்லையே தவிர, அது கிறிஸ்துவாக, இஸ்லாமாக, இந்துவாக, பௌத்தமாக, சமணமாக, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த தெய்வம் ஒன்று என்று உங்கள் மனதிலே கொள்ளுங்கள். செல்லுகிற பணியின் பொழுது அந்த தெய்வத்தை மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். பரமஹம்சர் இப்படி சொல்லுகிறார், தெய்வம் குறித்த எந்த திருவுருவ சிலையும் உன் கண் முன் வரவில்லை என்றால் உன் தாயை நினைத்துக்கொள், தாயை விட சிறந்த தெய்வம் எதுவும் இல்லை என்று சொல்லுகிறார். அந்த தாயை வணங்குங்கள். இன்றைய ஆன்மீக சிந்தனையை உங்களுக்கு நிறைவாக தந்ததாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.